Hi friends, welcome to NafiVlogs&tips. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான டிப் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பாத்திரத்தை நம்ம எப்படியாவது கடந்து தான் வந்திருப்போம். இது கஷ்டமான ஒரு விஷயந்தான். ஏன்னா பால் பாத்திரம்னே நம்ம தேய்க்கிறது கஷ்டம். இதில் இந்த மாதிரி என்னைக்காவது மறந்து விட்டுட்டோம்னா சொல்லவே வேணாம். இது ஆல்ரெடி நான் ட்ரை பண்ணி எனக்கு சக்ஸஸ் ஆன ஒரு இதுதான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சுன்னு. ஜஸ்ட்டு நான் ஒய்ப் பண்ணி அந்த ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சேன், அவ்வளோதான். ரொம்ப கூட நான் ஹார்ட் ஒர்க் பண்ணலை. இது எந்த ஒரு பேக்கிங் சோடா, எந்த ஒரு லெமன், உப்பு எதுவுமே இல்லை. நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு பொருள் இருந்தால் போதும். ஆல்ரெடி சிம்னி இது வச்சு தான் நான் க்ளீன் பண்ணேன். சுடு தண்ணியில் இந்த பொடியை போட்டுட்டு சிம்னியை ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சேன். அந்த சிம்னிக்கு போடுற அந்த ரெண்டு ஸ்டாண்டு, இதுக்காக நம்ம ஐநூறு அறநூறு செலவு பண்ணி யாரையும் கூப்பிட தேவையில்லை. நம்மளே சூப்பராக மந்த்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணிடலாம். எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். ஒன்றுமே இல்லை. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இது நான் லாஸ்ட் வீக் எனக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் கருகி போயிடுச்சு, வச்சு மறந்துட்டு நான் உட்காந்துட்டேன் கால் பேசிட்டு. ஸோ இதை ஃபஸ்ட்டு இப்போ அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். லைட்டாக பாயில் கன் கன்சிஸ்டன்சி வந்தோன்னே caustic soda, இது எல்லா ஹார்ட்வேர் கடையிலையும் கண்டிப்பாக இருக்கும். வெறும் தேர்ட்டி ருபீஸ் மட்டும்தான். இது நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு டென் டைம்ஸ் வரைக்கும் கூட யூஸ் பண்ணலாம். வெறும் டூ ஸ்பூன்ஸ் ஆட் பண்ணால் போதும். கையில் படாமல் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வினிகர் வேணும்னு ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு ரொம்ப ஹார்டாக இருந்தது, அதனால் வினிகர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் அப்படியே நான் விட்டுட்டேன். ஃபைவ் ஹவர்ஸ்க்கு அப்புறம் நான் ஜஸ்ட்டு வாஷ் தான் பண்ணேன். நீங்களே பாருங்கள், கையில் லைட்டாக எனக்கு பட்டுடுச்சு. அது நீங்கள் படாமல் பார்த்துக்கோங்க. லைட்டாக எனக்கு அந்த தோல் பிங்காக இருந்தது, மற்றபடி வேறு எதுவும் ஆகலை. இது நல்லா சூடு கொஞ்சம் பபிள்ஸ் வர ஸ்டேஜில் ஆஃப் பண்ணி ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் மூடி போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஃபைவ் ஹவர்ஸ்க்கு அப்புறம் காட்டுறேன் பாருங்கள். நான் தண்ணியை கீழே ட்ரெயின் பண்ண வேறு எதுவுமே ஆட் பண்ணலை. நான் ஜஸ்ட்டு கை வச்சு எடுத்தேன். பட் நீங்கள் இந்த மாதிரி கை வச்சு எடுக்காதீங்க, ஏதாவது ஒரு ஸ்க்ரப்பர் வச்சுக்கோங்க. எடுத்ததே எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். இல்லைன்னா நான் எவ்வளோ கஷ்டப்படணும். ரொம்ப ஹார்டாக எனக்கு பிடிச்சிருச்சு. ஹாஃப் லிட்டர் பால் அப்படியே வந்து வத்திடுச்சு அதில். ஸோ எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா. ஸோ நான் எந்த ஒரு டிட்டர்ஜென்ட்டும் லிக்விட் எதுவுமே ஆட் பண்ணல. வெறும் இந்த ஒரு caustic soda மட்டும்தான் யூஸ் பண்ணேன். நீங்கள் சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக கையில் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து வெறும் ஸ்டீலில் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். பிளாஸ்டிக்கில் எதுவுமே யூஸ் பண்ணிடாதீங்க. பிளாஸ்டிக்கில் யூஸ் பண்ணிங்கன்னா அப்படியே பிளாஸ்டிக் உருகிடும். ஸ்டீல் பாத்திரம் அலுமினிய பாத்திரத்தில் யூஸ் பண்ணலாம் தைரியமாக. ஆனால் கையில் படாமல் யூஸ் பண்ணுங்கள். மற்றபடி இது ரொம்ப சேஃபான ஒரு இது தான். இதெல்லாம் நம்ம லிக்விட் டிட்டர்ஜென்ட்டில் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு தெரியாது நம்மளோட துணி அழுக்கு போகணுன்றதுக்காக. பட் டேரெக்டாக நம்ம பிளாஸ்டிக்கில் போட்டோன்னா பிளாஸ்டிக் உருகிடும். ஸோ இதுதான் நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸாக இருக்கும். எப்படி புது பாத்திரம் மாதிரி பல பலன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா. என் டிப் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை எல்லோரும் இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். Thank you, bye.